சிதம்பரத்தில் ஐயப்பன் கோயில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நான் நம்பலை. ஆனால் நேரில் போயிட்டு அந்த ஐயப்பனை என் கண் கூட தரிசனம் பண்ணதுக்கப்புறம் நான் நம்பினேன். இந்த ஐயப்பன் கோயிலுக்கு முக்கியமாக பெண்கள் தாராளமாக வரலான்றது ஒரு விதிமுறை இருக்குது. இது வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சந்தோஷத்தை அளிச்சிச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு 8 வயசில் அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்த ஞாபகம் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஐயப்பனை என்னால் தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு சின்ன கவலை இருக்குது. ஆனால் அந்த கவலை பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு தீந்துருச்சு. உங்களோட குறைகளை அனைத்தும் அந்த ஐயப்பனுக்கு முன்னாடி உட்கார்ந்து நம்மளோட மனம் உருகி வேண்டிட்டு வரலாம். கேரளாவில் இருக்க ஐயப்பன் கோயில் மாதிரியே இந்த கோயிலையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கட்டி வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் தான் ஆகுது. இந்த கோயில் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள அண்ணாமலை நகர் அப்படின்ற இடத்துல தான் இந்த கோயில் லொக்கேட்டாக இருக்குது. இந்த கோயிலோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும், ஈவினிங் 5 மணியில இருந்து 8 மணி வரைக்கும். நீங்கள் சிதம்பரத்தில் இருந்தீங்களாலோ இல்லை சிதம்பரம் சைடு போனீங்களாலோ மறக்காமல் இந்த ஐயப்பனை விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகான கோயில் இருக்குது. Thanks for வாட்சிங்.